வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி மாணவ, மாணவிகள் சார்பில் கடமலைக்குண்டுவில் நேற்று விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. பேரணியை ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரதங்கம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கடமலைக்குண்டு அரசு மேல்நிலைப்பள்ளியில் தொடங்கி ஊர்வலம் தேனி சாலை மேலப்பட்டி பிரிவு வரை நடைபெற்றது. அப்போது குழந்தை திருமண தடை சட்டம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு பதாகைகள் பிடித்தவாறு மாணவ, மாணவிகள் பேரணியாக சென்றனர். இதனையடுத்து தனியார் திருமண மண்டபத்தில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமுக்கு மாவட்ட ஊராட்சி செயலர் குமரேசன் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் அழகுசிங்கம், ஒன்றிய ஆணையர் முருகேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பெண் குழந்தைகள் உயர்நிலை மற்றும் மேல்நிலை கல்வியில் இருந்து மருத்துவ, பொறியியல் உள்ளிட்ட உயர் கல்வி பயில்வதற்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் பெண்களுக்கான இரும்புச்சத்து குறைபாடு, பெண், ஆண் பிறப்பு விகிதம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. முகாமில் ஊராட்சி செயலர் சின்னசாமி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் மகேந்திரன் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மகளிர் சுய உதவிக்குழுவினர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை அரசு பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.